வணக்கம் மகளே. சென்னையில் மூன்று ஆட்டோ டிரைவர்கள் செய்த காரியத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரெண்டு வெவ்வேறு சம்பவங்களில் என்ன நடந்துச்சு அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சென்னையில் நடந்த முதல் சம்பவம். சென்னை மாதவரம் புற்றுக்கோவில் பகுதியை சேர்ந்தவர்கள்தான் சதீஷ் தீபா தம்பதி. தங்களிடம் உள்ள ஐந்தரை சவரன் பழைய நகையை சவுகார்பேட்டை வீரப்பா தெருவில் உள்ள நகைக்கடையில் கொடுத்துவிட்டு புதிய நகையை வாங்குவதற்காக மாதவரத்தில் இருந்து சவுகார்பேட்டைக்கு ரேபிடோ ஆட்டோவில் நேற்று நண்பகல் பனிரெண்டு முப்பது மணிக்கு வந்தனர். இறங்கும்போது நகை இருந்த பையை ஆட்டோவில் இருந்து எடுக்க மறந்தும் விட்டனர். ஆட்டோ டிரைவரும் அதை கவனிக்காமல் புறப்பட்டு சென்று விட்டார். சற்று நேரம் கழித்து நகை பையை தவறவிட்டதை அறிந்து பதறிப்போன தீபா யானைக்கவுனி இபி பாயிண்டில் நின்ற போக்குவரத்து தலைமை காவலரான சதீஷ்குமாரிடம் நடந்த சம்பவத்தை கூறி கதறி அழுதிருக்கிறார். போக்குவரத்து தலைமை காவலரான சதீஷ்குமார் ரேபிடோ கஸ்டமர் சர்வீஸுக்கு ஃபோன் செய்து நடந்தவற்றை கூறி ஆட்டோவின் பதிவு எண், ஆட்டோ ஓட்டுநரின் மொபைல் ஃபோன் எண் ஆகியவற்றையும் பெற்றுள்ளார். பின்னர் அந்த ஆட்டோ ஓட்டுநரான பெஞ்சமினை தொடர்பு கொண்டு யானைக்கவுனி போக்குவரத்து காவல் நிலையத்துக்கு வரவழைத்துள்ளார். அந்த ஆட்டோவில் சதீஷ் தீபா தம்பதி வைத்த இடத்திலேயே அந்த பை அப்படியே இருந்துள்ளது. நகைகளை சரிபார்க்கச் சொல்லி போக்குவரத்து காவல் ஆய்வாளரான ரவி மற்றும் தலைமை காவலாளர் சதீஷ்குமார் இருவரும் சதீஷ் தீபா தம்பதியிடம் நகை பையை ஒப்படைத்தனர். நகை கிடைத்த மகிழ்ச்சியில் சதீஷ் தீபா தம்பதியினர் கண்ணீர் மல்க போலீசாருக்கு நன்றிகளையும் தெரிவித்தனர். போலீசார் அழைத்த சிறிது நேரத்திலேயே காவல் நிலையத்துக்கு வந்து நகையை ஒப்படைத்த ஆட்டோ டிரைவரான பெஞ்சமினுக்கு போலீசார் தங்களுடைய பாராட்டுகளையும் தெரிவித்துள்ளனர். இது முதல் சம்பவம். இரண்டாவது சம்பவம். சென்னை பெரம்பூர் பொன்னுசாமி நகர் பகுதியை சேர்ந்தவர்தான் சகாயராஜ். மற்றொருவர் அயனாவரம் ஏகாகிபுரம் பகுதியை சேர்ந்த ஜனார்தனன். இவர்கள் இருவருமே ஆட்டோ ஓட்டி வேலை செய்து வருகிறார்கள். நேற்று இரவு சுமார் ஏழு மணி அளவில் ஓட்டேரி பெரம்பூர் நெடுஞ்சாலை ஜமாலியா எவர்வின் பள்ளி எதிர்ப்புறம் ஆட்டோவில் சென்று கொண்டிருந்த போது முன்னால் இருசக்கர வாகனத்தில் சென்ற நபரின் ஃபேன் பாக்கெட்டிலிருந்து பணம் சாலையில் விழுந்துள்ளது. இதனை கவனித்த இந்த இரண்டு ஆட்டோ ஓட்டுநர்களும் சாலையில் கிடந்த அந்த பணத்தை எடுத்து எண்ணி பார்த்துள்ளனர். மொத்தம் பத்தாயிரம் ரூபாய் அதில் இருந்துள்ளது. உடனடியாக இந்த இரண்டு ஆட்டோ ஓட்டுநர்களும் அந்த பத்தாயிரம் ரூபாய் பணத்தை எடுத்துக்கொண்டு அருகில் இருந்த பி டூ ஓட்டேரி காவல் நிலையத்துக்கு சென்று தாங்கள் ஆட்டோவில் வந்தபோது தங்களுக்கு முன்னால் சென்ற ஒருவருடைய பைக்கில் இருந்து விழுந்ததாகவும் அதை எடுத்து பார்க்கும்போது பத்தாயிரம் ரூபாய் பணம் இருந்ததாகவும் அதை உரிமையாளரிடம் ஒப்படைத்து விடுங்கள் எனவும் எங்களால் அவரை கண்டுபிடிக்க முடியவில்லை என்று கூறி அந்த பத்தாயிரம் ரூபாய் பணத்தையும் காவல் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளனர். அதனை பெற்றுக்கொண்ட காவலர்கள் இந்த பண இந்த பத்தாயிரம் ரூபாய் பணத்துடைய உரிமையாளரை கண்டுபிடிப்பதற்கான முயற்சியில் தற்போது காவல்துறையினர் தீவிரமான விசாரணை செய்து வருகிறார்கள். சென்னை பெருநகர் காவல் ஆணையரான சந்தீப் ராய் ரத்தோர் சாலையில் கண்டெடுத்த பணத்தை நேர்மையாக காவல் நிலையத்தில் வந்து ஒப்படைத்த அந்த ஆட்டோ ஓட்டுநரான சகாயராஜ் மற்றும் ஜனர்தனன் ஆகிய இருவரையுமே நேரில் அழைத்து அவர்களை பாராட்டி வெகுமதி மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார். அது தொடர்பான வீடியோ தான் தற்போது சமூக ஊடகங்களில் வெளியாகி பலருடைய பாராட்டுகளையும் பெற்று வருகிறது.